இந்திய பொருட்களுக்கு 50% வரிகளை விதித்துள்ள அமெரிக்க அதிபர் டிரம்பின் முடிவு அவருக்கு எதிராக திரும்பியுள்ளது. டிரம்பின் வரி நடவடிக்கை இந்தியாவுடனான அமெரிக்காவின் உறவை சீர்குலைத்துவிடும் என்று அமெரிக்க அதிகாரிகளே எச்சரித்துள்ளனர். இந்தியாவின் மீது 50% வரி விதிக்கும் டிரம்பின் உத்தரவை முன்னாள் அமெரிக்க வெளியுறவுத்துறை துணைச் செயலாளர் கர்ட் கேம்பல் விமர்சித்துள்ளார். மேலும் பிரதமர் மோடியை பற்றி trump கூறிய கருத்துக்களால் இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவு பாதிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். டிரம்பின் கோரிக்கைகளுக்கு india அடிபணிய வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். முன்னதாக அமெரிக்காவின் மூத்த நாடாளுமன்ற உறுப்பினரான கிரிகோரி மீக்ஸ் டிரம்பின் america india கூட்டாண்மையை உறுதிப்படுத்த பல ஆண்டுகளாக மேற்கொள்ளப்பட்ட பணிகளை எல்லாம் trump உடைத்துவிட்டார் என்று வெளிப்படையாகவே விமர்சித்துள்ளார். இதேபோல் அமெரிக்காவின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் போல்டன் டிரம்பின் வரி கொள்கை நேர்மாறான விளைவை ஏற்படுத்தும் என்றும் வரும் காலங்களில் இந்தியாவை ரஷ்யா மற்றும் சீனாவுடன் நெருக்கமாக்கும் என்றும் எச்சரித்துள்ளார். சர்வதேச வர்த்தகத்துக்கான முன்னாள் அமெரிக்க வர்த்தக துணைச் செயலாளரும் மூத்த வெளியுறவு கொள்கை நிபுணருமான கிறிஸ்டோபர் படிலா டிரம்பின் செய்கையால் இரு நாடுகளுக்குமான உறவில் சரி செய்ய முடியாத அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் தெரிவித்துள்ளார். india மீது டிரம்பின் 50% வரி நடவடிக்கையால் trump தனது நாட்டிலேயே தனது செல்வாக்கை இழந்து வருகிறார் என்பதே நிஜம். இதற்கிடையே இந்தியாவிற்கு எதிரான போரில் பாகிஸ்தான் மண்ணை கவ்வியது. நம் நாட்டின் படை வீரர்கள் அடித்த அடியில் மண்டியிட்டது பாகிஸ்தான் ராணுவம். எங்களை அடிக்காதீங்க, நாங்க தாங்க மாட்டோம், எங்களை விட்டு விடுங்க என்று பாகிஸ்தான் ராணுவம் கெஞ்சியது. இதனையடுத்து நம் நாடு விட்டு கொடுத்தது. இந்த நிலையில் பாகிஸ்தானின் கதை முடிவுக்கு வரும் நிலை வந்தால் அணு ஆயுதங்களை வீசி உலகின் 50% அழித்து விடுவோம் என்று பாகிஸ்தான் ராணுவ தளபதி AsimMunir அமெரிக்காவில் பேசியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில்தான் அமெரிக்காவின் பென்டகன் முன்னாள் அதிகாரி மைக்கேல் ரூபின் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசிம் முனீரை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்துள்ள பேட்டியில் ஒசாமா பின் லேடன் போல் AsimMunir செயல்பட்டு வருகிறார். இதனால் அவர் பிரதிநிதித்துவப்படுத்தும் பாகிஸ்தானுக்கு அளிக்கும் சலுகைகளை நிறுத்த வேண்டும். இந்த சலுகைகளை பெற அவரது சித்தாந்தம் ஏற்றதாகவும் இல்லை. பாகிஸ்தானுக்கு பிரச்சனை வந்தால் உலகின் 50% நிலப்பரப்பை அணு ஆயுதம் கொண்டு அழிப்போம் என்று அவர் மிரட்டியுள்ளார். இந்த மிரட்டல் என்பது பாகிஸ்தான் ஒரு சட்டப்பூர்வ நாடாக இருப்பதற்கான உரிமையை இழந்துவிட்டதற்கான அறிகுறியாகும். இதனால் எதிர்காலத்தில் அணு ஆயுத தாக்குதலில் இருந்து உலகை காப்பாற்ற பாகிஸ்தானுக்குள் நுழைந்து அதனை பாதுகாக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இல்லாவிட்டால் தாங்க முடியாத அளவுக்கு பெரிய அழிவு வரலாம் என்று வார்னிங் செய்துள்ளார். மேலும் india மீதான அமெரிக்காவின் வரி விதிப்பு பற்றி அவர் கருத்து தெரிவிக்கையில், இந்தியாவின் உரிமையை காக்க பிரதமர் மோடி எடுத்துள்ள முடிவு வரவேற்கத்தக்கது. இந்தியாவை எந்த காரணம் கொண்டும் உதைக்க முடியாது என்பதை america உண்மையிலேயே கற்றுக்கொண்டுள்ளது. இது வரலாற்றில் நினைவு கூறப்படும் அத்தியாயமாக இருக்கும் என்றும் கூறியுள்ளார்.